முஸ்லீம் என்கிற தொகுப்பில் நாலாயிரத்தி முன்னூத்தி பதினாறாவது நான் நரகத்திலே ரெண்டு சாராரை பார்த்தேன் அதே போல வேறு யாரையும் நான் பார்க்கவே இல்லை ஒரு வித்தியாசமான தண்டனை அந்த தண்டனை எதற்காக வேண்டி கொடுக்கப்பட்டதென்றால் தாய்மார்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டும் அது பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையாகும் ஏன் அந்த பெண் என்றால் அவர்கள் எப்பொழுதும் உலகத்தில் மெல்லி ஆடை அணிந்தார்கள் தோள்களை நடந்தார்கள் அவர்கள் பல்வேறு வகையான அவர்கள் தங்களுடைய கழுத்தை ஒட்டகத்தின் திமின் போல தூக்கி தூக்கி நடந்தார்கள் பார்வையை தாழ்த்தவில்லை கண்ணியமான ஆடை அணியவில்லை விட்டு மறைந்து உலகத்தில் வாழவில்லை அவர்கள் எப்பொழுதும் ஈர்க்கின்ற வகையில் ஆண்கள் தன்னை பார்க்க வேண்டும் அவருடைய பார்வை தன் மீது விழ வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆடையிலும் உடையிலும் அகங்காரத்திலும் அந்த பெண்கள் மிகப்பெரிய தண்டனை போல வேறு பெண்களை நான் பார்க்கவே இல்லை என்று அல்லாவுடைய சொல்லிவிட்டு எந்த பெண் அண்ணி ஆணை ஈர்க்கின்ற வகையில் நடக்கிறாளோ அவர் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் என்பது மட்டுமல்ல சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது